எப்போது அந்த ஆசையான அருள் செய்வான்? தினமும் கேட்கணும். எது எனக்கு நல்லது நன்மை தீமை தெரியல, பாவ புண்ணியம் தெரியல, விகாரப்படுது மனசு, கொடூர கோபம் இருக்குது, இருந்து விடுபட அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். கேட்க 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 நான் பார்க்கிறேன், அவர் ஆசான் சுப்பிரமணியர் வந்து நிசப்தமாக இருப்பார். அப்படியே பரபிரம்மம் அது. யாரா தீண்டினால் மட்டும் திரும்பி பார்ப்பார். ஆறுமுக பெருமானே அது சர்க்குருநாதா என்றால் யாரடா அவன், என்ன நோக்கம், என்ன இருக்கிறார். இல்லை என்றால் அசையாது இருப்பார்கள். பரபிரம்ம சுரூபம் அது. ஜோதி சுடர், அருள் வள்ளல், அருள் கடல், அருள் அமுது. அப்பேற்பட்ட அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி ஆண்டவரை ஆசான் ஞானிகள் கேட்கிறார். ஆசான் கேட்டார், அவருக்கு உண்மை சொன்னார், உண்மையை உணர்த்தினார். உணர்த்த உணர்த்த ஊழ்வினை நீங்கியது, பாவம் நீங்கியது, காமம் நீங்கியது, பொய்யெல்லாம் நீங்கிவிட்டது. பொய்யெல்லாம் நீங்க நீங்க அந்த அவர் என்ன செய்தார்? அகத்தீசர் ஆசான் ஞானி சுப்பிரமணியர் பேச முடியாது, மௌன நிலையில் இருப்பார். மௌன நிலை, பிரம்மம், அசைவற்ற ஜோதி, அது எது வேணாலும் செய்ய முடியாது. ஆனால் வெளியே தோற்ற காட்ட முடியாது. சுப்பிரமணியர் உடம்பு அது அதி செவ்வானம்னு சொல்லுவார். அந்த இளம் சூரியன் போல் தக தக தகன்னு இருக்கும், பேச முடியாது. அப்போ அகத்தியரை அழைத்து, மகனே நீ பேசிக்கிட்டு இருக்கிற, என்னால் பேச முடியாது, நீ பேசு இந்த தத்துவத்தினார். அப்புறம் குருமணி பட்டம் என்று கொடுத்து ஆசான் அகத்தீசா பேசி என்றார். பேசினார். லட்சக்கணக்கான பாட்டு பாடினார் ஆன்மீகத்தை பற்றி, ஆசானை பற்றி புகழ்ந்து பேசினார், தத்துவத்தை சொன்னார், உடல் கூரை பற்றி சொன்னார். இப்படி பசி வந்தது, எப்படி வந்தது, எல்லாம் விளக்கம் சொல்லி, மூச்சு காற்று இயக்கம் சொல்லி, ஆறாதார நிலை சொல்லி, எல்லாம் விளக்காட்டி லட்சக்கணக்கான பாடல் பாடினார். பாடி தொண்டர்களை உருவாக்கினார். ஆசான் அகத்தீசன் ஆசியால் இது லட்சக்கணக்கான ஞானிகள் உருவாக்கினார்கள். உருவாக்கி பிறகுதான் இந்த தத்துவம் உலக 9 கோடி ஞானிகளானார்கள். குருமணி ஆகிய அகத்தீசன் ஆசி பெற்றவர்கள் 9 கோடி ஞானிகள். அவர்கள் அத்தனை பேருமே தூய்மையை விரும்பினார்கள். தூய்மையே எது என்றால் அது ஆசான் திருவடிதான். தூய்மையான ஆசான். அங்கே எந்த வித விகாரம் இல்லை, பொருள் பற்று இல்லை, ஜாதி வெறி இல்லை, மத வெறி இல்லை, சின்னம் இல்லை, விகற்பம் இல்லை. அதுதான் தூய்மை. விகற்பமில்லாதவன், வஞ்சனையற்றவன், பொய்யில்லாதவன், தூய்மையானவன், கேட்பதெல்லாம் தரக்கூடிய ஆசான் அகத்தீசன் திருவடியை பற்றுவதே மன தூய்மைக்கு துணை இருக்கு. அந்த பற்றுகின்ற மக்கள் தான் உண்மையான ஆன்மீகத்தை பற்றி பேசுவார்கள்.